என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாக உன்னோடு பேசுவதற்கு உன் வராகி அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் உனக்கு பல தடைகள் ஏற்படுகின்றது. இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை கேட்பதற்கு உனக்கு ஏகப்பட்ட தடங்கல்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அத்தனை தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டித்தான் நான் உன் கண்களில் படுகின்றேன். என் தங்கமே, அப்படி நான் உன் கண்களில் படுகின்ற பொழுது நிச்சயமாக என்னுடைய குழந்தை நீ என் வாக்கினை விட்டுவிடக் கூடாதல்லவா? அம்மா காரணங்கள் ஏதும் இல்லாமல் இத்தனை தடைகளை உடைத்தெறிந்துவிட்டு உன்னை காண வர மாட்டேன் அல்லவா? அப்படியானால் அந்த காரணத்தை என் பிள்ளை நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய சதி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அம்மா சதி என்று சொன்னவுடன் என் குழந்தை பயப்படாதே. எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கின்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இன்று உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி ஒரு சூழ்ச்சி வலை பின்னப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த சூழ்ச்சி வலையானது எதற்காக தெரியுமா? என் தங்கமே, உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் மிகவும் மோசமானவனாக சித்தரிக்க பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ செய்யாத விஷயங்களையும் நீ செய்ததாக சொல்கின்றார்கள். உன்னை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நினைத்து கொண்டு பல பொய்களை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இது இந்த சூழ்ச்சியானது வேறு யாராலும் நடக்கவில்லை. உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்றவர்களாலேயே நடத்தப்படுகின்றது. என் தங்கமே, நீ வாழ்க்கையில் முன்னேறுவது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நீ ஒரு நிமிடம் சந்தோஷமாக இருந்துவிட்டால் அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உன்னுடைய சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும், உனக்கு ஏதேனும் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் அவர்கள் எடுத்திருக்கின்ற மிக பெரிய முயற்சிதான் உன்னுடைய பெயரை எப்படியாவது மற்றவர்கள் மத்தியில் கெடுத்துவிட வேண்டும் என்று. தவறுகள் முழுக்க முழுக்க அவர்கள் பக்கம் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் நடந்து கொள்வதோ உன் பக்கம் தவறு இருப்பது போல நடந்து கொள்கின்றார்கள்.
என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களுள் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த தாயானவள் என்னுடைய அன்பு. என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் இது போன்ற சூழ்ச்சிகள் நடக்கும் பொழுதெல்லாம் யாருமே நமக்கு இல்லையே என்று எண்ணி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்கும் பொழுதெல்லாம் உன் அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்து விடுகின்றேன் அல்லவா? உனக்கு என்னை பற்றி நன்றாக தெரியும். இந்த தாயானவள் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டாள் என்று. அம்மா எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் உனக்காக உடனிருப்பாள் என்று. என் தங்கமே, இந்த கஷ்டங்களை எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் நீ தேக்கி வைத்து கொள்ளாமல் என்னிடத்தில் நீ சொல்கின்றாயல்லவா? அதுவே உனக்கு மிக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கின்றது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கின்ற மிகவும் முக்கியமான விஷயமே இந்த வராகிதான். நான் அதனால்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் எச்சரிக்கையாக மட்டும்தான் சொல்ல வந்திருக்கின்றேன். மற்றபடி உன் வாழ்க்கையில் இது போன்று செய்கின்றவர்களுக்கு தண்டனையை கொடுப்பதும் அவர்களுக்கு வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டத்தை கொடுப்பதும் என்னுடைய வேலையல்லவா? தவறுகள் என்பது ஒரு முறை செய்யலாம், அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்படும், மீண்டும் சில வாய்ப்புகள் கொடுக்கப்படும். எல்லா வாய்ப்புகளையுமே அவர்கள் பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுவிட்டால் இந்த தாயானவள் என்னிடத்திலிருந்து அவர்களுக்கு தண்டனைகள் கொடுக்கப்படும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இது போன்று நடப்பதை எண்ணி ஒரு நாளும் நீ வருத்தப்படாதே. உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை நடுநெறியில் நிறுத்த வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட உன் அம்மா நான் தயாராக இருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஏற்கனவே பல தடங்கல்களிலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். பல கஷ்டங்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை பெறுவதற்கும் உன்னுடைய இலக்கை அடைவதற்குமான தூரம் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் இந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த கஷ்டங்களை நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும். ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றவுடன் என் பிள்ளை முடங்கி கிடந்து விடாதே. நான் உன்னோடு இருக்கும் வரை உன்னை இந்த நிலையில் நான் எப்பொழுதும் விட்டுவிட மாட்டேன்.
என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பார்த்தால் நமக்கே அத்தனை ஆச்சரியமாக இருக்கின்றது. பந்த பாசங்கள் எதுவும் இல்லாமல் தன்னோடு உடன் பிறந்தவர்களுக்கே துரோகத்தை செய்கின்ற உலகமல்லவா? மற்றவர்கள் யாரும் நம்மோடு கடைசி வரை வரப்போவது கிடையாது. நம்மோடு உடன் பிறந்தவர்களோடு உண்மையான அன்பு கொண்டால் அவர்கள் நம்மோடு கடைசி வரை பயணிப்பார்கள் என்பதனை உணராமல் தானே இங்கே பல மனிதர்கள் இருக்கின்றார்கள். என் குழந்தையே, மற்றவர்களிடத்தில் உன் பெயரை கெடுக்க அவர்கள் முயற்சிகள் செய்யலாம். ஆனால் உன்னை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டவர்கள் யாருமே அதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ சூழ்நிலைகளை பார்த்து விட்டாய், எத்தனையோ கஷ்டங்களை பார்த்து விட்டாய். மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம் என்றால் ஓடி போய் நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீ, உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் கேட்பதற்கு கூட நாதி இல்லை. கேட்பதற்கு யாருமே முன்வர நிற்பதும் இல்லை. நீ என்னவானால் நமக்கென்ன என்றுதான் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களின் தேவைக்கு மட்டும்தான் உன்னை தேடுகின்றார்கள். இந்த ஒரு விஷயம் உனக்கு புரிந்து விட்டாலே போதுமே என் தங்கமே. இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி எத்தனை மனிதர்களை இப்படி படைத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வதற்கு. என் தங்கமே, சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை கண்டு வருந்தாதே. வராகி எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்து கொடுத்து விடுவாள் என்பதனை மட்டும் நீ முழுமையாக நம்பு. என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை நான் உனக்கு நிரந்தரமாக்கி தருகின்றேன். நான் எப்பொழுதுமே உன்னுடைய ஆசைகளை நிராகரித்ததும் கிடையாது, நிராகரிக்கவும் மாட்டேன். இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை எப்படி சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா எனக்கு தெரியும். இந்த மனிதர்களை எல்லாம் கண்டு நீ வருத்தப்படாதே. இந்த தேவையற்ற சூழ்நிலைகளை கண்டு மனம் வெதும்பி விடாதே. எல்லாமே ஒரு நாள் உன் வாழ்க்கையில் சரியாகிவிடும். அந்த நாளை மட்டும் நீ எதிர்நோக்கி நில்.
என் பிள்ளையே, அம்மா இன்று இத்தனை வருத்தத்தை கொடுத்து விட்டாளே என்று நினைக்காதே. வாழ்க்கையில் இப்படியும் ஒரு பக்கம் இருக்கின்றது, இது போன்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றது. இதை நாம் நல்லபடியாக கடந்து வர வேண்டும். மனமகிழ்ச்சியோடு கடந்து வர வேண்டும். மனமகிழ்ச்சி என்பதுதான் எதிரில் நிற்பவனுக்கு நீ கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனை என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மற்றவர்களினுடைய எண்ணங்களை மட்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ உண்மையாக்கி விடாதே. எல்லாமே நீ நினைத்தது போல மாறும். இந்த கஷ்டமும் உன் வாழ்க்கையில் மாறும். என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.